Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை சுவாரஸ்யமாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்கிறது சூரியன் அடிப்படையில் வரக்கூடிய மாதம். சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய அடிப்படையில் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமானது பிறந்திருக்கு. காரணம், சூரியன் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு வந்தது தான். ஆனி மாதம் பிறந்ததுடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கான ஆனி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனி மாதத்தில் நிறைய திருமஞ்சனம், மாங்கனி திருவிழா, இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய விசேஷமான விரத நாட்கள்லாம் இருக்குது. ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த முக்கியமான நாட்கள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மிதுன மாதம் எனப்படக்கூடிய ஆனி மாதம் இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது. ஆனி மாதத்தில் ஆக்சுவலி பல முக்கிய நிகழ்வுகள், விசேஷ தினங்கள், முகூர்த்த நாட்கள் இருக்குது. ஆனில திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். நடராஜருக்கு கூட மகா அபிஷேகம் நடைபெறும். காரைக்காலில் கூட ஆடி மாத பௌர்ணமியோட்டி மாங்கனி திருவிழா நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் நிறைய நாட்கள் முக்கிய விசேஷ நாட்களாக இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நாம் வந்து தெரிந்து கொள்ளணும். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இளவேநீர் காலம் தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்பத்தை தணிக்குது. மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தது இந்த ஆனி மாதத்துல தான். ஆனி மாத உத்தர நட்சத்திரத்துல தான் சிவ ஆலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனம் சாத்தப்படுது. ஆனி மாதத்துல வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்துல தான் ஸ்ரீரங்கத்துல பெருமாளுக்கு சேஷ்ட அபிஷேகம் செய்யப்படும். இந்த மாதிரி ஆனி மாதத்துல வரக்கூடியது நிறைய விசேஷங்கள். ஆனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திருச்சி உறையூர்ல மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூட கூடையாக மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வாங்க. அப்புறம் வாழையடி வாழையாக தழைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்துல பக்தர்கள் வாழைப்பழத்தார்களை காணிக்கையாக படைப்பாங்க.
ஆனி மாதத்தில் இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. ஆனி மாதத்தில் இன்னும் என்னென்ன விசேஷங்கள் நடைபெற இருக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதத்தில் மாத சிவராத்திரி, சபரிமலையில் நடை திறப்பு, ஆனி அமாவாசை, தந்தையர் தினம், நடராஜருடைய ஆனி திருமஞ்சனம், அப்புறம் திருமலஞ்சேலை தீர்த்தவாரி, காரைக்காலில் மாங்கனி திருவிழா, ஆனி பௌர்ணமியில் வியாச பூஜை, காஞ்சி காமாட்சியம்மன் வியாச பூஜை, திருவண்ணாமலையில் ஸ்ரீ மாணிக்க வாசகருடைய உற்சவம், திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் அயனேஸ்வரருடைய இது, அப்புறம் ஸ்ரீரங்கத்துடைய சேஷ்ட அபிஷேகம். இந்த மாதிரி ஆணி ஒன்றுலேருந்து ஆணி முடியறதுக்குள்ள இத்தனை விசேஷ நாட்கள் இருக்குது. இது போக நிறைய சுபமுகூர்த்தமான நாட்களும் இருக்குது. இப்பேற்பட்ட இந்த சிறந்த ஆணி மாதத்தில் உங்களோட மேச ராசிக்காரங்களுக்கு ஆணி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஆணி மாத ராசி பலன் படி உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டு சுற்றம் போன்ற வாழக்கூடிய மேசராசி நேர்களுக்கு ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது யோகம் என்று சொல்லலாம். ஆரோக்கிய சீராகி ஆனந்தப்படுற மாதிரி இருக்கு. உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் பிறப்புகள் வழியில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல சம்பவங்கள் நடைபெறும். லாபஸ்தானத்தில் வந்து சனி சஞ்சரிப்பதால் தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். அப்புறம் இம்மாதம் சனி வகரம் பெறதுனால ஒரு சில சமயங்களில் அதிக விரயமும் வருமானத்தில் தடுமாற்றமும் ஏற்படும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணும், அதாவது கவனம் தேவை. ஸோ அதில் கவனமாக இருந்தீங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஆணி ஐந்தாம் தேதி கும்ப ராசியில் சனி வகரம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வகரம் பெறும்போது தொழிலில் சில இடையூறுகள் வரும், பணி சுமை அதிகரிக்கும், பங்குதாரர்கள் விலகி கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. பெற்றோருடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தாள்கள் தாமதமாக வந்து சேரும். எளிதாக முடிய வேண்டிய காரியங்கள் கூட போராடி பெற வேண்டிய நிலை உருவாகும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஏற்படும். உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுத்ததன் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இது போன்ற நேரங்களில் சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்பாக யோசித்து செயல்படுவது அவசியம். பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க கைமாறு வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய புதன் ஆணி பன்னிரெண்டாம் தேதி சுகஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறாரு. உங்கள் ராசி அடிப்படையில் பார்க்கும் பொழுது மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் பொழுது வாழ்க்கை தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் வைத்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தாய்வழி ஆதரவு உங்களுக்கு உண்டு. பழைய வாகனங்கள்லாம் கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி செய்தீங்கன்னா கைகூடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடி மாறும். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் ஆணி இருபத்தி மூணாம் தேதி கடக ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் குடும்பஸ்தானம் மற்றும் கலஸ்தரஸ்தானத்திற்கு அதிபதியானவர் என்று சொல்லலாம். அவர் நான்காம் இடத்துக்கு வருவது பொன்னான நேரமாகும். புதிய பாதை இதனால புலப்படும். புகழ்மிக்கவர் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து உத்தியோகத்திற்கான அழைப்புகள் வரலாம். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அப்புறம் ஆணி இருபத்தி ஏழாம் தேதி உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து ரிஷப ராசிக்கு செல்வாரு. அவர் தனஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரத்துல தனவரவு தாராளமாக இருக்கும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்துல செய்து முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல திருப்தியானது ஏற்படும். வருமானம் மெயினாக அதிகரிக்கும். இந்த நேரத்தில் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா ஓகே தான். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்பு கைகூடி வரும். குடும்பத்தில் முன்னேற்றம் கூடக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் அங்கங்கு மாறுறது சேர்றது இதன் காரணமாக உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆனி மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனி மாதம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. வியாபாரம் தொழில் செய்பவர்கள் கூட பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில முன்னேற்றங்கிறது ஏற்படும். பெண்களுக்கு தாய்வழி ஆதரவு கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு பண தேவைகள் எல்லாமே ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அதே போல் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கில தேதிப்படி ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, ஜூலையில் மூணு, நாலு, எட்டு, ஒன்பது. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனு. ஆக்சுவலி நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் ப்ரௌன் நிறத்தை பயன்படுத்தலாம். அப்படி நீங்கள் ப்ரௌன் நிறம் பயன்படுத்துனீங்கன்னா அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது உடனே வரும். அதனால் ப்ரௌன் நிறம் வந்து பயன்படுத்துங்க.
இதுதான் மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ நீங்கள் ஆனி மாதத்துடைய சிறப்பு பலன்கள் இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்க இதை தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.